வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு உண்டியல் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் உண்டியல் அன்பாக்சிங் ரெண்டு வீடியோ கிட்ட போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நமக்கு வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே உண்டியல் சேமிக்கிறது பழக்கம் அப்படின்லாம் பொய் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி சரி உண்டியல் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்த ஒரு பழக்கம் தான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு உண்டியல் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி தம்பி பாப்பாவுக்கு நான் தான் சேமிக்க பழகலை, சரி நம்ம பசங்களாவது சேமிக்கிற பழக்கத்தை இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வாங்கி கொடுத்துருந்தேன். அதுலேருந்து ஒரு ரெண்டு கலர் உள்ள உண்டியல் நான் எடுத்துக்கிட்டேன். அது இல்லாமல் தனியாக ஒரு உண்டியல் வாங்கியிருந்தேன். அதை ஆல்ரெடி நான் வந்துட்டு அன்பாக்சிங் பண்ணிவிட்டேன், அதை உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அப்புறம் பாப்பா ஒரு உண்டியல் வச்சுருந்தா அதுவும் அன்பாக்சிங் பண்ணதை காமிச்சிருப்பேன். இப்போ இந்த உண்டியலையும் வந்துட்டு நான் அன்பாக்சிங் பண்ணிட்டேன். எதுக்காக அப்படின்னா, இந்த குட்டி பையனுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோமா, அவனுக்காக சில்லறை காசுலாம் நிறைய தேவைப்பட்டது. சரி எவ்வளோ தான் சில்லறை காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, சில்லறை காசுலாம் வந்துட்டு எனக்கு வேணும், தேவைப்படுது, எங்கே கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அப்புறம் ஒருத்தவங்க வந்துட்டு சில்லறை காசு என்கிட்ட நிறையா இருக்குது, அதை எங்கே கொடுத்து பணமாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இது ரெண்டுக்குமே நான் பதில் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து சில்லறை காசாக உங்களுக்கு ஏதாவது சம்திங் வேண்டுதல், கோயிலுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு சில்லறை காசாக நீங்கள் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச இது மாதிரி விஷயத்த சொல்லியே கேட்கலாம். நம்ம சொல்லாமல் கேட்டால் கூட கொடுக்க யோசிப்பாங்க. உங்களோட ரெக்வெஸ்ட் இது தான் அப்படிங்கிறத, உங்களோட விஷயம் நீங்கள் இதை தான் பண்ண போகிறீங்க, அதுக்கு தான் அந்த பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஒரு ரெக்வெஸ்ட்டாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யா அதுக்காக தான் சில்லறை தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் ஒரு ரெக்வெஸ்ட்டாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் முடியாதுன்னு சொல்லுவாங்க. முடியலன்னா கூட அதை முடிச்சு தான் கொடுப்பாங்க. சரி செஞ்சு கொடுக்கணும் வேண்டுதல்னு சொல்கிறாங்க சாமிக்குங்கும்போது கட்டாயம் அதை செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் பால்கார அண்ணனுங்க இருப்பாங்க இல்லையா ஊருக்குள்ளே, அவங்கள்ட்ட கேட்டு பார்க்கலாம். அப்புறம் இந்த பஸ் டெப்போவில் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள்ட்ட இது மாதிரி விஷயத்த சொல்லி ஏதாவது தெரிஞ்சவங்க மூலியமாக, நம்ம மட்டுமே தான் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ உங்கள் வீட்டில் ஹஸ்பண்டோ இல்லை தெரிஞ்சவங்களோ அப்பாவோ இல்லை அண்ணன் தம்பி யார்ட்டையாவது சொல்லி கூட அவங்க மூலியமாக எனக்கு சில்லறை காசு வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அவங்க சொல்லி அப்படி ரெடி பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி வாங்கிக்கலாம். இல்லை இந்த கோயிலெல்லாம் நாட்டாமக்காரங்கெல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட கேட்டால் நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணி தருவாங்க. இப்படி நிறைய வழியில் நம்ம சில்லறை காசு கலெக்ட் பண்ணலாம். சேம் அதே மெத்தடு தான் பணத்தை வந்துட்டு சில்லறை காசாக கலெக்ட் பண்ணுறதுக்கு. இது சில்லறை காசை கொடுத்துட்டு பணமாக மாற்றணுன்னாலும் சேம் அதே மெத்தடு தான். பால்கார அண்ணன்ட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணமாக தருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சில்லறை புழக்கம் நிறைய தேவைப்படும். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு வேணும் ஒரு வேண்டுதலுக்கு அப்படிங்கன்னு சொல்லும்போது அதை வந்துட்டு நமக்கு அதை செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு சில்லறை காசே தேவைப்படும் அப்படிங்கிறதால பணமாக நம்ம வந்துட்டு சாரி மாற்றி சொல்கிறேன், சில்லறை காசை நம்ம கொடுத்துட்டு பணமாக கேட்டோம்னா அவங்களுக்கு சில்லறை புழக்கம் நிறைய தேவைப்படும் அப்படிங்கிறதால வாங்கிக்கிட்டு நமக்கு பணமாக கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பஸ் டெப்போவில் உள்ள கண்ட்ராக்டருங்கள்ட்டையும் கொடுத்து மாற்றலாம். பஸ் டெப்போவுக்கே நேரடியாக போயிட்டு கூட எங்களுக்கு இது மாதிரி பணமாக வேணும், சில்லறை காசு இருக்குன்னு சொன்னால், ஏன்னா அதெல்லாம் வந்து பணம் சில்லறை காசுங்க அதிகம் புழக்கம் உள்ள ஏரியாங்கிறதால கண்டிப்பாக நம்மள்ட்ட வாங்கிக்குவாங்க. அது மாதிரி இடங்கள்ல மாற்றிக்கலாம். ஸோ சில்லறையாக இருக்கிறது பணமாக எப்படி மாற்றிக்கலாம், பணமாக இருக்கிறது சில்லறையாக வேணும்னாலும் அப்படி மாற்றிக்கலாம். எல்லாருமே சேமிக்க பழகுங்க. சரி, நான் அந்த ஓரளவு நாங்கள் சில்லறைலாம் சேர்த்துட்டோம், அப்போவுமே கொஞ்சம் குறைஞ்சிது.
சரி, இருந்தாலும் மீதியை எங்கேயாவது ரெடி பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் மூலியமாவது பணமாக கொடுத்துட்டு சில்லறையாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான். ஸோ அன்றைக்கி அந்த உண்டியல் அன்பாக்சிங் பண்ணது. அவன் தான் உட்காந்து எல்லா காசையும் பிரித்தான். நான் கட் பண்ணிட்டேன் மேலே கத்தியை வச்சு. அதை பிரிக்கவே மனசு இல்லை, இருந்தாலும் சரி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி அதில் உள்ள சில்லற காசுலாம் தான் இது. ஓரளவு ஐநூறுரூவா நோட்டு இதெல்லாம் வந்து மிக்ஸ்டாக போட்டு வச்சுருந்தேன். டோட்டல் நான் கரெக்டாக கவுண்ட் பண்ணல எவ்வளோன்னு சொல்லிவிட்டு அப்படியே இருக்கிறத மட்டும் எடுத்து வச்சேன். நன்றி, வணக்கம்.